வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, ஆங்காங்கே புதிய ரயில் பாதைகளுக்கான திட்டங்கள் அப்படிங்கிறது அறிவிக்கப்படுகிறது. அதற்கான பட்ஜெட்டும் ஒதுக்கீடு செய்யப்படுகிறது. அந்த வகையில் ஒரு புதிய திட்டம் அப்படிங்கிறது 2007ஆம் ஆண்டு அறிமுகப்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது எந்த திட்டம் அப்படின்னா, இப்போ சென்னையில் இருந்து பாண்டிச்சேரிக்கு போகணும் அப்படின்னா சென்னையில் இருந்து விழுப்புரம் வந்து விழுப்புரத்தில் இருந்து தான் பாண்டிச்சேரி செல்ல வேண்டும். ஆனால் இப்படி ரயிலில் வந்து போகிறத விட பெரும்பாலான மக்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ECR ரோட்டில் கிழக்கு கடற்கரை சாலை வழியாக மகாபலிபுரம் புதுச்சேரி சென்று விடுகிறார்கள். ஸோ இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் சென்னையில் இருந்து கடலூர் வரைக்கும் இருக்கக்கூடிய 179 கிலோமீட்டர் தூரம் ஊடையில் மகாபலிபுரம் மற்றும் புதுச்சேரி இந்த பகுதிகளை இணைத்து ஒரு ரயில் பாதை அமைக்கப்படும் அப்படின்னு 2007ஆம் ஆண்டு அறிவிப்பு வெளியிடப்பட்டது. ஆனால் ரொம்ப நாளாக இந்த திட்டம் கிடப்பில் போடப்பட்டதுனால இப்போ இந்த திட்டத்தினுடைய மதிப்பு கிட்டத்தட்ட 1500 கோடிக்கும் மேலாக மாறிட்டது. போன பட்ஜெட்டில் 50 கோடி அப்படிங்கிறது ஒதுக்கீடு செய்யப்பட்டது. இப்படி ஒரு பெரிய ப்ராஜெக்ட்டுக்கு அமௌண்ட் கொஞ்சம் கொஞ்சமாக ஒதுக்கீடு செய்கிறதுனால எப்போ அந்த பணிகள் முடியும் அப்படின்னு ஒரு கேள்வியும் எழுந்தது. பயணிகள் என்ன சொன்னாங்க அப்படின்னா, விரைந்து இந்த திட்டமானது நடைமுறைப்படுத்தப்பட்டால் கடலூருக்கு செல்வதற்கு சுற்றி செல்ல வேண்டிய அவசியம் இருக்காது. அதிகப்படியான மக்கள் ரயிலை விரும்புவதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. நிறைய வாகனங்கள் ECR ரோட்டில் போகிறதுனால அடிக்கடி விபத்துகளும் ஏற்படுகிறது. ஆக ரயில் இருந்தால் நிச்சயமாக இந்த விபத்துக்களும் தவிர்க்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி, இதை பற்றி ரயில்வே அதிகாரிகள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா, மிகப்பெரிய ப்ராஜெக்ட், பட்ஜெட்டும் அதிகம். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த பட்ஜெட்டில் அதிக நிதி ஒதுக்கினால் இந்த திட்டம் கூடிய விரைவில் நடைமுறைப்படுத்தப்படும். அவங்க ஒதுக்கக்கூடிய அந்த குறுகிய அமௌண்ட்டை கொண்டு தான் நாங்கள் திட்டத்தை வந்து நடைமுறைப்படுத்திக்கிட்டு இருக்கோம். அதிகப்படியான அமௌண்ட் ஒதுக்கி கூடிய சீக்கிரம் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த திட்டத்தை முடிக்க முடியும். அப்படி இல்லை அப்படின்னா மற்ற மாநிலங்கள் மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட்டோடு சேர்ந்து நிதி பகிர்வு செஞ்சு இந்த திட்டத்தை முடிக்கிறதுக்கு முன் வந்தாங்க அப்படின்னா, தமிழ்நாடு பாண்டிச்சேரி கவர்மெண்ட் முன் வந்தாங்க அப்படின்னா நிச்சயமாக நிதி சுமை அப்படிங்கிறது பெரிய அளவில் இருக்காது. ஒரு முக்கியமான ப்ராஜெக்ட்டுக்கு அதிக அளவில் பணம் தேவைப்படுகிறது. அந்த பணத்தை செலவு பண்ணால் நிதி ஒதுக்கீடு செய்தால் திட்டம் விரைவில் நடைமுறைப்படுத்தப்படும் அப்படின்னு ரயில்வே அதிகாரிகள் சொல்லி இருக்கிறாங்க. எது எப்படியோ ஒரு திட்டம் 2007 போடப்பட்டது. கிட்டத்தட்ட 17 வருஷம் ஆயிடுச்சு. ஆனால் இன்னும் ரயில் பாதை வந்த பாடில்ல. கூடிய விரைவில் வரணும். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி.